மேன்மை மிகு பெரியோர்கள் அனைவருக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும், பெற்றோர்களுக்கும் எனது கனிவான மாலை வணக்கம். எனதருமை மாணவ செல்வங்கள், வாழ்க்கை கற்றுக் கொடுத்த எளிமையான பண்புகளோடு வாழும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும், மேலும் இந்த அரங்கில் கூடியுள்ள அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் அறக்கட்டளை சார்பாக ஆண்டுதோறும் நடைபெறும் இவ்விழாவில் சென்ற கல்வியாண்டில் 10, 12ஆம் வகுப்புகளில் முதலிடம் பெற்ற மாணவ செல்வங்களை மகிழ்ச்சியோடு பாராட்டி வாழ்த்தி மகிழ்கிறேன். எந்த மரமும் விதைத்தவுடன் மரமாகாது. உங்கள் வியர்வை துளிகளை சிந்திக் கொண்டே இருந்தால்தான் அது வெற்றியாக வெளிப்படும் என்பதற்கிணங்க மனது உறுதியோடு உங்கள் உழைப்பை இருந்ததால் தான் வாழ்க்கையில் உயர்வு சாத்தியமாகும். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் என்பதற்கிணங்க உங்களுக்கு பாடங்களை சிறப்பு பயிற்றுவித்து பயிற்சிகளை பாடமாக்கி நம்பிக்கை அளித்து ஊக்குவித்த ஆசிய பெருந்தகைகளை இருகரம் குவிந்து வணங்கி வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்த்துக்கள் மாணவ செல்வங்கள். நீங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் பல உயரங்களை அடைந்து நேர்மையுடனும் ஒழுக்கமுடனும் வாழ அன்புடன் வாழ்த்துகிறேன். இந்த பள்ளி சாதாரண பள்ளி அல்ல, சான்றோர் பலரை உருவாக்கிய பள்ளி. இது ஒரு மிகப்பெரிய பூந்தோட்டம். இந்த பூந்தோட்டத்தை நல்ல உரமிட்டு நீர் பாய்ச்சி களைகளை நீக்கி உன்னிப்பாக பராமரித்து பல வண்ண மலர்களை பாங்குற உருவாக்கிய பெருமை மிகு பள்ளி இது. இனிமேலும் உருவாக்கப் போகின்ற பள்ளி இது. இந்த பெருமைக்குரியவர்கள் ஆசிரியர் பெருமக்களே சார். இந்நேரத்தில் இப்பள்ளியில் எனக்கு கல்வி கற்றுக் கொடுத்து சமூகத்தில் மதிப்புமிக்க குடிமகனாக உருவாக்கிய எனது ஆசிரியர் பெருமக்களை பணிந்து நினைவு கூறுகிறேன். இந்த பூந்தோட்டத்தில் வளர்ந்து மலர்ந்த மலர்களாக பல்வேறு துறைகளிலும் சிறப்புற பயணித்துக் கொண்டிருக்கும் நாங்கள் இன்று இங்கே உங்கள் முன் மேடையில் அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கிறோம். இது யாரால்? எங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களால். என் மனைவியும் இந்த பள்ளியில் தான் தமிழாசிரியையாக பணியாற்றினார். இப்பொழுது VRS வாங்கிட்டு வெளியில் வந்துட்டார்.
நேற்று வரை எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் இன்று இந்த நாள் உனக்கானது. திட்டமிடுங்கள், இன்றைய லட்சியத்தை உறுதி செய்யுங்கள், கால நேரத்தை முறையாக திட்டமிடுங்கள். இந்த மாணவ பருவம் போனால் திரும்ப வராது. வாழ்க்கையை சீரழிக்க நினைக்கும் குறுக்கீடுகளை புறந்தள்ளி நேர்மையாக முன்னேறுவதே வாழ்வின் லட்சியம் என செயல்படுங்கள். பட்டறிவு பெற்ற பெற்றோர்களின் அனுபவங்களை அறிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மிகவும் வழிகாட்டியாக இருக்கும். கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களிடமும் எப்பொழுதும் பணிவுடன் நடந்து கொள்ளுங்கள். அது உங்களை வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்த்தும், உயர்ந்த பதவிக்கு உங்களை எடுத்துச் செல்லும். அரசாங்கம் தரும் நல்ல கல்வி நலத்திட்டங்களையும் உதவிகளையும் பெற்று நல்ல முறையில் படித்து வாழ்க்கையில் பல படிகள் முன்னேறுங்கள். நான் இங்கு படித்த காலத்தில் என் குடும்ப சூழ்நிலை மிகவும் சிரமமான சூழ்நிலை. நான் படித்தது 1979, 80 2 ஆண்டுகள் 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு. 10ஆம் வகுப்பு படித்தவுடன் எனது தந்தையார் ஒரு பஞ்சாலையில் இருந்தார். ஸோ என்னை 10ஆம் படிப்பு முடித்த உடனே எங்கள் அப்பா கொண்டு போய் பஞ்சாலையில் ஒல்லிப்புதூர் இருக்கிற ஒரு மில்லில் கூட்டுற வேலைக்கு போட்டார். இங்கே 10ஆம் வகுப்பு ரிசல்ட்டில் நான் எப்போதுமே ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வருவேன். 9th சரி 10th சரி ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வருவேன். பப்ளிக் எக்ஸாம்லேயும் மட்டும் 10th வந்து 3வது ரேங்க்கு போயிட்டு அது எனக்கு மிகுந்த மன வருத்தமாக இருந்தது. ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப மன வருத்தப்பட்டேன். மார்க் ஷீட் வந்தது. எங்கள் அப்பா கிட்ட நான் இன்னும் மேலும் படிக்கணும்னு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் அப்பா வந்து விடமாட்டேன்ட்டார். உனக்கு மில்லில் நல்ல வேலை இருக்குது, இதே வேலையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் ஒரு மாதம் கழித்து அதே மில் பஞ்சாலையில் என்னை கொண்டு போய் கேண்டீனில் கொண்டு போய் அங்கே தொழிலாளர்களுக்கு டீ கொடுக்குற வேலையும் அந்த வேலைக்கும் கொண்டு போய் போட்டாங்க. எங்கள் உறவினர் ராமசாமி அண்ணன் காடாப்பட்டியில் இருக்கார். அவர் இல்லை, மறைந்துட்டார். அவர்கிட்ட சொன்னாங்கன்னா, நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், எங்கள் அப்பா வந்து என்னை படிக்கிற விட மாட்டேங்கிறாரு, என்ன பண்ணுறது? 86% மார்க் எடுத்திருக்காரு 1980ல், நல்ல மார்க்கு. அவர் சொன்னார், கண்ணா நீ போய் மேனேஜருக்கு டீ கொடுக்குற போது உன்னோட மார்க் ஷீட் காட்டு, அட்லீஸ்ட் வந்து உனக்கு வந்து ஆஃபீஸ் பாய் வேலை கொடுத்தா நீ வந்து தபால்னு படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் சொன்னார். அதே மாதிரி மேனேஜருக்கு சாயந்தரம் 3:30 மணிக்கு டீ கொடுக்கறதுக்கு போகிறப்போ எங்கள் குப்புசாமின்னு ஒரு மேனேஜர் நல்ல மனுஷன், மார்க் ஷீட்டை காட்டினேன். என்னடா அது, நான் 10th படிச்சுக்கிறேன், இவ்வளோ மார்க் எடுத்துக்கிறேன், பள்ளியில் 3வதாக வந்துக்கிறேன், எங்கள் அப்பா என்னை படிக்க வைக்க மாட்டேங்கிறார், இங்கே கொண்டு வந்து வேலையில் விட்டார். யார் பையன்? சின்ன பையன். அட உங்கள் அப்பாவுக்கு மில்லுக்குள்ள நல்ல பேராச்சா, சரி உங்கள் அப்பா கூப்பிட்டு நாளைக்கு வா, என்னை வந்து பாரு. அப்பா கிட்ட சொன்னால் அப்பா பயங்கர டென்ஷன் ஆகிக்கிறாரு. மேனேஜர் எதுக்கு போய் பார்க்குற நீ, இந்த வேலையே போதும் இல்லை, இதை விட்டு எதுக்கு நீ வந்து எச்சா படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன். வீட்டுக்கு வந்தோம். நான் எப்படி இருந்து அப்பா வந்து எங்கே திட்டுவார் அப்படின்னு பயந்துட்டே 7 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சைக்கிளில் வீட்டுக்கு வந்தவர் 5 மணிக்கு நான் வருகிறேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கார். உள்ளுக்குள்ள நான் 7 மணிக்கு மெதுவாக பயந்துட்டு பயந்துட்டு வீட்டுக்குள்ளே போகிறேன். உள்ளுக்குள்ளே போனோடனே டப்புன்னு இந்த கையை பிடிச்சிட்டார். பிடிச்சி நேராக சமையல் ரூமுக்குள்ளே இழுத்துட்டு போனார். இழுத்துட்டு போய் எங்கள் வீட்டில் அடுப்பு எரிக்கிறதுக்கு அப்போ வந்து பருத்தி மரத்தை வச்சுருப்போம். இப்போ தான் வந்து கேஸ். பருத்தி மரத்தில் நல்லா பெருசாக ஒன்று எடுத்தார். வாசலுக்கு இழுத்துட்டு வந்து வெளு வெளுன்னு வெளுத்தார். இனி மேனேஜர் போய் பாப்பையா நீ மார்க் ஷீட்டை கொண்டு அப்படின்னு சொல்லி. எங்கள் பக்கத்து வீட்டில் ஆசிரியர் முருகையன் இருக்கார். அவர் சத்தம் கேட்டு வந்து பார்த்தார். வந்து பார்த்துட்டு அடிக்கிறத பார்த்துட்டு, ஏனுங்கண்ணா பையனை பிடிச்சி இப்படி அடிக்கிறீங்க? பாருங்க ரூபா, நான் நல்ல வேலையில் சேர்த்து விட்டுக்கிறேன். இவன் மேனேஜர்கிட்ட போய் இந்த மார்க் ஷீட்டை காட்டி இவன் தான் பெரிய வேலைக்கு போகிறேன் படிக்கிறேன்னு கேட்டிருக்கிறான். அவன் படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான், இவன் ஏன் இப்படி திரியிறான்னு தெரிய மாட்டேங்குது, நீயாவது புத்தி சொல்லு இவனுக்கு அப்படின்னாரு. அப்படியே பேசிட்டு இருக்கிறப்ப என்ன நடந்தது அப்படின்னா, ராமசாமி என்ன சொன்னாருங்க, மேனேஜர்கிட்ட மார்க் ஷீட் காட்ட சொல்லி மார்க் ஷீட் காட்டினேன். மேனேஜர் அப்பாவை கூப்பிட்டு வர சொன்னார். சொன்னால் என்னை அடிக்கிறாருங்க அப்படின்னு. உடனே அது எங்கள் அப்பாவுக்கு கேட்டுச்சு, ஓ ராமசாமி பண்ண வேலையை உனக்கு சொல்லி கொடுத்து கெடுக்கிறானா அப்படின்னு சைக்கிள் எடுத்து நேராக அவர் வீட்டுக்கு போயிட்டார் காடாம்சாமி. அங்கே போய் அவரு கூட சண்டை, நீ பையனை கெடுக்கிற நீ, நான் நல்ல வேலை சேர்த்து விட்டுருக்கிறேன். ஸோ அதை எப்படியோ ஒரு வழியாக முடிச்சேன். அடுத்த நாள் மேனேஜர் பார்த்தே ஆகணும், மேனேஜர் வர சொன்னான்னு சொல்லி பயந்துட்டு பயந்துட்டு மேனேஜர் பார்க்கறதுக்கு போனோம். மேனேஜர் போய் பார்த்தா மேனேஜர் சொன்னப்பா இந்த பையனா அது நல்ல மார்க் எடுத்து இப்படி படிச்சிருக்கிற பையனை கொண்டு வந்து கேண்டீன் வேலையை விட்டுக்கிறையே, நம்ம சமுதாயம் எப்படியா முன்னேற, இந்த பையன் இன்ஜினியராக போக வேண்டிய பையன், இவனை கொண்டு போய் இந்த வேலைக்கு விட்டுக்கிறேன், படிக்க வையப்பா. இல்லைங்க என்னால் படிக்க வைக்க முடியாது, வசதி இல்லை. இல்லை அவனே படிச்சுக்குவா, நீ படிக்க வையே, காலேஜில் ஸ்டைப்பன் கொடுப்பாங்க, நீ போப்பா, நீ போய் பாலிடெக்னிக்கில் போய் படிச்சு நீ வேறு வேலையை பார்த்துக்கோ, படிக்காத பையங்க மக்கு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த வேலையை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக சொல்லி அனுப்பிவிட்டார். ஸோ நானும் வந்துட்டு எப்படியோ சொல்லி சமாதானமாகி எப்படியோ சங்கடத்தோடு எப்படியோ பிடிச்சி கவர்மெண்ட் பாலிடெக்னிக்கில் போய் டிப்ளமோ படித்து 1983 முடித்தேன். படிக்கிற காலத்தில் எங்கள் அப்பா வந்து படிக்கிறதுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்ட்டார்.
ஸோ என்ன பண்ணுவேன், டெய்லி சாயந்தரம் இருந்தால் அங்கே ஒரு டெய்லர் கடை இருக்குது. இந்த டெய்லர் கடையில் போய் அந்த பட்டனு காஜா வச்சு கொடுத்தா 2 மணி நேரம் வேலை செஞ்சு கொடுத்தா 2 ரூபா கொடுப்பார். டெய்லி அன்னைக்கு அன்றாடம் கையில் பணத்தை கொடுத்துருவார். அதையை வச்சுட்டு ஸ்கூலுக்கு போகிற, காலேஜுக்கு போகிறதும், மற்ற செலவுகளும், மற்ற ஞாயிற்றுக்கிழமையான வேறு வேலைக்கு போகிறதும், இப்படியே செஞ்சு ஒரு வழியாக வந்துட்டு டிப்ளமோ படிப்பை பிரச்சனையோடு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அப்புறம் வேலைக்கு போனேன். வேலைக்கு போயிட்டு சரி டிப்ளமோ படிப்போடு வேண்டாம், இன்னும் அதிகமாக போகலாம், அடுத்தது போகலான்னு பிஇ ஜாயின் பண்ணோம் சிஐடியில். சிஐடியில் பிஇ ஜாயின் பண்ணி 81இல் பிஇ முடித்தேன். ஏன்னா எனக்கு வேலைக்கு போகிறதுனால வருமானம். இடையில வந்து ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசராக இருந்தவன் இது பத்தாது, அனுபவம் ஆயிடுச்சு, அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கம்பெனியில் வந்து டிசைன் இன்ஜினியராக போனேன். அதில் ஒரு 8 வருஷம் அப்போ நல்ல சம்பளம் கிடச்சி. பிஇ முடிச்சோடனே இந்த டிசைன் இன்ஜினியர் போஸ்ட்டு வேண்டாம், இனி வந்து வேறு போஸ்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு இன்னொரு கம்பெனியில் ஒர்க்ஸ் மேனேஜராக போனேன். அதில் நல்ல சம்பளம், 60,000 ரூபா சம்பளம். அதில் ஒரு 4 வருஷம் ஒர்க் பண்ணேன். அந்த வேலையை விட்டுட்டு 2000ல் வெளியில் வந்து சொந்தமாக ஒரு 10 ஒரு எம்ப்ளாயீஸ் தான் இருப்பாங்க வச்சு சொந்தமாக கம்பெனி ஆரம்பித்தோம். அதில் வந்து ஒரு பார்ட்னராக 2 பேரும் ஜாயின் பண்ணாங்க. 2006ல் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை வந்து கம்பெனி நல்லா வளர்ச்சி, பார்ட்னருக்குள்ள பிரச்சனை வந்துச்சு. ஒரு பார்ட்னர் செட்டில் பண்ணோம். 2008ல் ரெண்டாவது பார்ட்னரை செட்டில் பண்ணி அந்த கம்பெனியவே க்ளோஸ் பண்ணிட்டு பார்க்குற போது 2008ல் 6 லட்சம் ரூபா கடன் ஒரு 70 சென்ட் இடம் தான் மிச்சமாச்சு. என்னோட உழைப்பெல்லாம் பார்ட்னருக்கு போயிடுச்சு. மீண்டும் என்ன பண்ணலாம், 2008ல் கீர்த்தி பம்புன்னு ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வேறு நேம். கீர்த்தி பம்ப் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரு 6 தொழிலாளிகளை வச்சு ஸ்டார்ட் பண்ணேன். 6 தொழிலாளிகளை வச்சு ஸ்டார்ட் பண்ணி இந்த 15 வருஷத்தில் எங்கிட்ட வந்து 250 எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நேரடியாகவும் மறைமுகமாகவும் 380 குடும்பங்கள் வந்து கீர்த்தி பம்பை நம்பி சந்தோஷமாக இருக்கு. ஒவ்வொரு தொழிலாளிக்கும் 7ஆம் தேதி அன்னைக்கு சம்பளம் டக்குன்னு போயிடும். எல்லா சப்ளையருக்கும் 15ஆம் தேதிக்கு பேமெண்ட் பண்ணிடுவோம். 25 கண்ட்ரிக்கு நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறேன். போன வருஷம் 81 கோடிக்கு டர்ன் ஓவர் பண்ணோம். அடுத்த வருஷம் 140 கோடிக்கு டர்ன் ஓவருக்கு பிளான் பண்ணி புதுசாக ஃபேக்ட்ரி ஒன்று கட்டிட்டு இருக்கிறோம். நான் இதெல்லாம் எதுக்காக சொல்கிற வரேன்னா பெருமைக்காக சொல்ல வரல. மாணவ செல்வங்களே, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு ஒரு எல்லையே இருக்கக்கூடாது. ஒரு லெவலில் இருக்கிறோமா அடுத்த லெவலுக்கு போகணும், போயிட்டே இருக்கணும். மனதில் தெம்பு இருக்கிற வரைக்கும், உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயத்துக்காகவும் மக்களுக்காகவும் பின்னால் இருக்கிறவங்களுக்காகவும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணி அடுத்த லெவல், அடுத்த லெவல், அடுத்த போயிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும். ஸோ 2014 சென்னையில் ஃப்ளட் அடிச்சது பார்த்தீங்களா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனாங்க. அப்போ வந்து என்னோட கம்பெனியில் இன்னொரு ஒரு துயரமான சம்பவம். ஒருத்தருக்கு வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து பம்பு கொடுத்ததில் 4.5 கோடிக்கு வாங்கிட்டு ஏமாற்றிட்டு ஓடிட்டார். ஸோ ஏமாற்றிட்டு போயிட்டார். கம்பெனிக்குள்ளே பணமே இல்லை, ரொம்ப மோசமான சூழ்நிலை, ரொம்ப கஷ்டம். மனசொடிச்சு ஒரு நாள் ஈவினிங் வந்து ஈஸ்வரன் கோயிலில் அப்படியே திண்ணையில் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு ஒரு 7-8 மணி இருக்கும். திடீர்னு எனக்கு செல்ஃபோனுக்கு ஃபோன் வருது, கம்பெனியிலேருந்து கூப்பிட்றாங்க. சார் கமிஷனர் வீட்டுக்கு வந்து கம்பெனிக்கு வந்துக்கிறாரு, உடனே உங்களை பார்க்கணுங்கிறாங்க. கொஞ்சம் டென்ஷனாக பயமாயிடுச்சு. ஏன்னா நம்மளே ஆல்ரெடி சிரமமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க, கமிஷனர் வேறு எதுக்காக வர்றாங்க அப்படின்னு நினச்சி. இங்கே பேசப்பா அப்படின்னு. இல்லைங்க சார் உங்களை பார்க்கணுங்கிறாங்க. சரின்ட்டு திரும்பி இருந்தெல்லாம் வீட்டுக்கு வராமல் திரும்பி வந்து போனேன். போன உடனே கமிஷனர் என்னங்கிறாரு, சார் எங்களுக்கு டீவாட்டரிங் பம்பு வேணும், சென்னையில் ஃப்ளட் அடிச்சு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து 2 நாளில் எடுக்க சொல்லி எங்களுக்கு ஆர்டரு, கோயம்புத்தூரில் தான் வந்துட்டு டீவாட்டரிங் பம்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் விசாரித்து பார்க்குறப்ப கீர்த்தி பம்பில் தான் அந்த டீவாட்டரிங் பம்ப் இருக்குது. நாங்கள் வந்து அந்த டீவாட்டரிங் பம்பில் வந்து ஸ்பெஷலிஸ்ட். இந்த பாருங்க என்னோட ஓன் பிஸ்னஸ். சந்தோஷம், ரொம்பவே எடுத்துக்கங்க, பேமெண்ட் மட்டும் கொடுத்துருங்க சார் தயவு செஞ்சு. சரி பேமெண்ட் கொடுத்துறப்பா, நீ வந்து எனக்கு வந்து டெக்னீஷியன் ஒரு 4-5 பேர்த்து அனுப்பி அங்கே இருக்கிற தண்ணி பூரா நீ வந்து காலி பண்ணி கொடுக்கணும், உங்கள் கார்பரேஷனுக்கு 2-2 பம்ப் கொடுக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பண்ணி கொடுக்குறேன். உடனே வந்து கான்ட்ராக்டருக்கார வர சொல்லி 1.5 கோடி ரூபாய்க்கு எல்லா பம்புக்கும் போட்டு 4 செக்காக கொடுத்து உடனே லாரி வர சொல்லி பம்ப் எடுத்து மெக்கானிக்கை அனுப்பி ஆன் பண்ணிவிட்டோம். 2 நாளில் வந்துட்டு அங்கே இருக்கிற தண்ணிகளை, முக்கியமான இடத்துல இருக்கிற தண்ணிகளை பூரா க்ளீன் பண்ணி எனக்கு தூத்துக்குடியிலேருந்து தூத்துக்குடி கார்பரேஷன்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. சார் மெட்ராஸில் நீங்கள் பம்ப் போட்டு தண்ணி எடுத்தீங்களாமா, இங்கேயும் பூரா வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி ஏறிக்குது, உடனடியாக புறப்பட்டு வாங்க. சரி நானே போனேன், நேரில் பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ லக்ஷ்மணன் ஒருத்தர் நம்ம கோயம்புத்தூர்காரர் பிடபிள்யூ இன்ஜினியர், அவர் தான் இருந்தார். கூப்பிட்டு போய் ஜீப்பில் தூக்கிட்டு வா பார்த்தா வீட்டில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு தண்ணி நிரம்பி கிடக்கு, எடுக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. சார் என்னதான் பண்ணாலும் இந்த தண்ணியை வந்து அப்புறம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம் சார். கலெக்டர் கொஞ்சம் கண்டபடியாக திட்டுறாரு, ஏதோ ஒரு வழி பண்ணி கொடுங்க. அது வேறு வேறு பிராண்டு பம்பெல்லாம் வச்சு அப்படியே பூரா அடைச்சிருச்சு, பம்பே பண்ண முடியல, ஒரே டென்ஷன் ஆகுது, உட்காரவே முடியல. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே 100 HP pump, 4 pump ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போய் அந்த பம்பெல்லாம் அந்த தண்ணியெல்லாம் டிமோ எடுத்து கொடுத்துட்டு டக்குன்னு முடிச்சு கொடுத்துட்டு சும்மா ஒரு ரெண்டல் மட்டும் போட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இது மாதிரி வந்து என்னோடய அனுபவங்கள் வந்து கஷ்டங்கள் அனுபவங்கள் வந்து நிறையா இருக்குது. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, மாணவ செல்வங்களே, இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு 30-40 வருஷம் ஆன கம்பெனியினுடைய முதலாளிகள் எல்லாம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா அத்தனை முதலாளிகளும் ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஸ்கூட்டர்லேயோ மொப்பட்லேயோ பைக்கிலேயோ இரும்பை கட்டி எடுத்துகிட்டு வந்தவங்க தான் இன்றைக்கி பல்லாயிரம் கோடிக்கு அதிபதிகளாக இருக்காங்க. உங்களுக்கு அந்த வாய்ப்பு நிறையா காத்திருக்கு. இன்றைக்கி வந்துட்டு தொழில் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸி. வெளிநாட்டுக்கு நிறையா ஏற்றுமதி பண்ணலாம், வாய்ப்புகள் நிறைய காத்து கிடக்கு. அமெரிக்காவுக்கு போனோம்னா இந்தியனுடைய ஸ்பேர்ஸ்க்கு வந்து நிறைய ரெக்குயர்மெண்ட் இருக்கு. நல்லா படியுங்க, வாழ்க்கையில் நல்லா முன்னேறுங்க, முயற்சி பண்ணுங்க. அருமையான எதிர்காலம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இன்னும் 15 வருஷம் கழித்து நீங்களும் இந்த மேடையில் வந்து இதே சொற்பொழிவாற்றணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. இன்னொரு விஷயம், என்னோட கம்பெனியின் சார்பாக இந்த 17ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு 1 லட்சம் ரூபாய் வந்து அறக்கட்டளைக்கு நான் நன்கொடை வழங்குகிறேன்.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா ரெடி. அண்ணா கொஞ்சம் சென்டர் வந்துருங்க. அண்ணா அப்படியே கொஞ்சம் சேர்ந்து வந்துருங்க. அக்கா வாங்க. அண்ணா கொஞ்சம் சேர்ந்து வாங்க. அண்ணா இங்கே பாருங்கண்ணா. ரெடி.